உயர்கல்வித்துறையில் கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்கள் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் சார்பில் நடைபெற்ற தொடர் கல்வி பயிற்சி அடிப்படையில் முடிவுகள் என்ற தலைப்பிலான பயிலரங்கத்தினை அமைச்சர் கோவி செழியன் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கற்றல், கற்பித்தல், தேர்வு முறை அனைத்தும் மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் பயிலரங்கம் துவக்கப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்ந்து மண்டல அளவில் கல்லூரிகளிலும் நடைபெற்று திறனாய்வு கற்றல் முறை குறித்தான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என்றார். கௌரவ விரிவுரையாளர்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 2 முறைதான் சம்பளம் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் முதலமைச்சர் mkstalin பொறுப்பேற்று ஓராண்டிற்குள் கௌரவ விரிவுரையாளர்களின் சம்பளத்தை 25,000 உயர்த்தி வழங்கியுள்ளார் என்று கூறினார். பல்கலைக்கழக மானியக்குழு கௌரவ விரிவுரையாளர்களுக்கான சம்பள நிதியை 2017ஆம் ஆண்டே நிறுத்திவிட்ட போதிலும் கல்லூரி மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களை தமிழக அரசு நியமித்துள்ளதாகவும் விரைவில் கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்களை நியமிக்க உள்ளதாகவும் அவர் அப்போது தெரிவித்தார்.
கௌரவ விரிவுரையாளர்களை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளில் 2 முறைதான் 5000 ரூபாயை உயர்த்தி தந்தார்கள். 10 ஆண்டுகளில் 15,000 20,000ஆக, அதுவும் ஆட்சி முடியும் தருவாயில். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஓராண்டு காலத்துக்குள் 5000 ரூபாயை உயர்த்தி 25,000 ரூபாயாக உயர்த்தி தந்த பெருமை தமிழக அரசை சாரும். 10 ஆண்டுகளில் இருமுறை 5000, ஆட்சிக்கு வந்தவுடன் 5000. ஆக கௌரவ உரிமையாளருடைய நலன் குறித்து மிகுந்த அக்கறையோடு தமிழக அரசு இருக்கிறது என்பதற்கான ஒரு சான்று. UGC அதற்கான தொகையை தர வேண்டும், ஓராண்டிற்கு 40 கோடி என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது தமிழக அரசு. 2017 நிறுத்தப்பட்ட அந்த தொகை இன்று வரை ஒரு பைசா கூட வழங்கப்படவில்லை. ஆனாலும் கல்லூரி மாணவருடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சுமார் 2000க்கு மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களை இந்த அரசு நியமித்து அவர்களுக்கு பணி வழங்கியுள்ளது. மீண்டும் சில கௌரவ உரிமையாளர்களை உருவாக்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து நிரந்தர பேராசிரியர்களை உருவாக்கும் பெருமுயற்சியும் உயர்கல்வித்துறை எடுத்து வருகிறது. எனவே படிப்படியான முன்னேற்றத்தை பாராட்ட வேண்டுமே தவிர சில சில குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்லி உயர்கல்வித்துறையை, மாணவர் சமுதாயத்தை குறைத்து மதிப்பிடுவது தவறு என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.